வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் நிறைய கர்ப்பம் தொடர்பான பதிவுகள்லாம் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, அதாவது ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்க எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். நம்ம நமக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னாலே எல்லாருமே வந்து ஒவ்வொரு மாதிரியான ஐடியாஸ் வந்து கொடுப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. எல்லார் சொல்கிறதையுமே நம்ம வந்து கேட்டுற முடியாது. அதாவது நம்ம உடலுக்கு எது ஒத்து வரும், நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கு என்ன ஒத்து வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அது அந்த முயற்சியை வந்து செய்யுங்க. இது வந்து ஒரு தோழியோட கமெண்ட் தான். அவங்க வந்து விழுப்புரத்துலேருந்து அந்த கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை. அவங்களுக்கு வந்து பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து டிஎன்சி பண்ணால் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருக்கிறாங்க. இவங்க வந்து அதை நம்பி வந்து டிஎன்சி வந்து, அதாவது இது வரைக்கும் அவங்க ப்ரெக்னென்ட்டே ஆனதில்லை, ஆனால் போய் டிஎன்சி பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில். டிஎன்சி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் ஆகிடுச்சு. ஆனால் பிரச்சனை என்னென்னா, டிஎன்சி பண்ணதில் சரியாக பண்ணலையா என்னன்னு தெரியல. அதில் வந்து என்ன ஆகிட்டுருக்கு, அந்த தோழிக்கு டிஎன்சி பண்ணும்போது சில டிஷ்யூஸ் மட்டும் போயிட்டு fallopian tube ரெண்டு டியூப்மே வந்து பிளாக் ஆகிட்டுருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி எடுத்த டெஸ்ட்டில் டியூப் டியூபல் பிளாக்லாம் எதுவுமே இல்லை. இந்த டிஎன்சி பண்ணி ஒன் இயர் கழிச்சும் திருப்பி குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்பொழுது அங்கே வந்து fallopian tube பிளாக் இருக்குது அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வந்து கேட்டிருக்காங்க, டிஎன்சி ஏதாச்சும் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் இந்த தோழிக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, டிஎன்சி பண்ணதுனால fallopian tube ரெண்டு டியூப்புமே வந்து பிளாக் ஆகிட்டுருக்கு. இவங்களுக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சி எல்லாமே ப்ராப்பராக தான் இருந்திருக்கு. ஸோ அந்த ஓவலேஷன் டே தெரியாமல் இவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகாமல் இருந்திருக்கிறாங்க. ஜஸ்ட் இவங்க ரொம்ப மோசமான இர்ரெகுலர் பீரியட்ஸ்லேருந்து, அதாவது த்ரீ த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் தான் இவங்களுக்கு வந்து பீரியட் வந்து வருமா. ஸோ அந்த பீரியட் சைக்கிளை ரெகுலரைஸ் பண்ணி இருந்தாலே இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து karbam உண்டாயிருக்கும். ஸோ ஃபாஸ்ட் அண்ட் ஸ்மூத்தாக நம்ம வந்து குழந்தை உண்டாகணும் அப்படின்றதுக்காக டிஎன்சி பண்ணியிருக்காங்க. டிஎன்சி பண்ணதுனால பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் ஆகிடுச்சு. ஆனால் வந்து fallopian tube ரெண்டு டியூப்புமே வந்து பிளாக் ஆயிடுச்சு. டிஎன்சி அப்படிங்கிறது எதற்காக பண்ணுற விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கருப்பையில் தேவையில்லாத அழுக்குகள் ரொம்ப இருக்குது, எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து சரியாக டிஸ்ட்ராய் ஆகி வெளியே வரலை அப்படின்னும் பொழுது நமக்கு டிஎன்சி வந்து பண்ணுவாங்க. அதே போல் ஒரு குழந்தை வந்து உருவாகி மிஸ்கேரேஜ் ஆகிடுச்சு இல்லை அபார்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னா கருப்பையை சுத்தம் செய்கிறதுக்காக டிஎன்சி வந்து பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு முறை கூட கரு உண்டாகவே இல்லை, அந்த கருப்பையில் ஒரு கரு கூட இது வரைக்கும் பதியலை அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு டிஎன்சி தேவைப்படாது. அந்த மாதிரியான ஒரு கரு கூட உருவாகாத கருப்பையை சுத்தம் செய்கிறதுக்கு நிறைய எளிய உணவு முறைகளே வந்து இருக்குது. ஸோ அதை செய்திருந்தாலே அந்த தோழிக்கு வந்து டீடாக்ஸ் ஆகி அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் ஆகி அவங்களுக்கு வந்து குழந்தை தரிச்சிருக்கும். ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுக்காக போய் டிஎன்சி பண்ணி இப்போ வந்து அவங்களுக்கு வந்து fallopian tube பிளாக் ஆகி இப்போ வந்து சர்ஜரி பண்ணுற அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அமௌண்ட்டும் வந்து கையில் இல்லை. எனக்கு fallopian tube பிளாக்கை க்யூர் பண்ணுறதுக்கு எனக்கு ஏதாச்சும் ரெமெடி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த விஷயத்தை வந்து நானும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கும் வந்து இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஆன்ட்டி வந்து சொல்லியிருந்துருக்குறாங்க.
அவங்க அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து டிஎன்சி பண்ணி அப்புறமா வந்து குழந்தை வந்து தங்கிருச்சு. ஒரு டென் இயர்ஸ் குழந்தை இல்லை, ஒரே ஒரு முறை டிஎன்சி பண்ணி ஒன் இயரில் வந்து குழந்தை தங்கி ஆரோக்கியமாக வந்து குழந்தை பிறந்துச்சு. இது வந்து பழைய காலத்து மெத்தட்னு நினைக்கிறேன். அந்த காலத்துலலாம் குழந்தை இல்லைன்னா உடனே போயிட்டு டிஎன்சி பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்களோ என்னமோ நம்ம அம்மா காலத்துலலாம். ஆனால் இப்போ வந்து அதுக்கு ஒரு அவேர்னஸ் வந்து இருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை இல்லை அதனால டிஎன்சி பண்ணிக்கோன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒரு நல்ல மருத்துவராக நல்ல மருத்துவமனையாக பார்த்து டிஎன்சி உங்களுக்கு தேவைப்படுதா அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஒரு முறை கூட குழந்தை தரிக்காத ஒரு கருப்பையில் டிஎன்சி பண்ணுறது எனக்கு தெரிஞ்ச அவசியம் அவசியம் இல்லாததுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் மருத்துவங்கிறது வியாபாரமாக ஆயிடுச்சு. ஸோ பணம் வேணும் அப்படின்றதுக்காக சில மருத்துவமனைகள், நான் எல்லா மருத்துவமனைகளும் சொல்லலை, சில மருத்துவமனைகள் பணம் வேணும், அவங்க வந்து நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக நம்மள மாதிரி ஆளுங்களை வந்து டார்கெட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களை ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வந்து பண்ண வச்சிடுறாங்க. இதுக்கு முன்னாடி கூட ஒரு தோழி வந்து சொல்லியிருந்தாங்க, ஐயுஐ பண்ண போயிருந்த ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் எனக்கு வந்து ஃபாலிக்கல்ஸே இல்லை, ஃபாலிக்கல் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, அப்பயுமே வந்து எனக்கு ஐயுஐ பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு அமௌண்ட்டை மட்டும் வாங்கிட்டு விட்டாங்க. அந்த சைக்கிள் எனக்கு வந்து பாசிட்டிவாக ஆகலை, அதோடு நான் அந்த ஹாஸ்பிட்டல் போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி கூட ஒரு தோழி க கமெண்ட் வந்து நான் படிச்சிருந்தேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பணத்துக்கு ஆசைப்படுற மருத்துவமனைகளை போய் நீங்கள் வந்து சேர்ந்துடக்கூடாது. அந்த மருத்துவமனையை பற்றியும் அந்த மருத்துவரை பற்றியும் முழுதாக அறிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க. டிஎன்சி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கருப்பையை வந்து சின்ன ஒரு கரண்டி, ஒரு ஸ்பூன் மாதிரி இருக்கும், கருப்பை உள்ளே அதை விட்டு கருப்பையை வந்து சுரண்டி எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கருப்பையை வந்து கீழே இறக்கிடுவாங்க. வெஜைனாவை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு கருப்பையை கீழே இறக்கி அதுக்கப்புறமா அந்த கரண்டி மாதிரி இருக்க இருக்கக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்டை உள்ளே கொடுத்து ஃபுல்லாக வந்து கருப்பையை வந்து சுரண்டி வந்து அது அதில் இருக்கக்கூடிய அந்த எண்டோமெட்ரியல் லைனிங்கை வந்து சுரண்டி வந்து வெளியெடுப்பாங்க. இது ரொம்ப அதிகப்படியான வலி இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு டிஎன்சி பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அதிகப்படியான வலி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதோடைய சைடு எஃபெக்ட் இந்த மாதிரி ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த மாதிரி எண்டோமெட்ரியல் லைனிங்கை கம்ப்ளீட்டாக சுரண்டி எடுக்கிறதுனால மறுபடியும் எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து அதில் வந்து சரியாக வளராமல் போகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சில டாக்டர்ஸ் வந்து டிஎன்சி பண்ணுறதை அலோவ் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அதில் வந்து சில நல்ல விஷயங்கள் நடந்தாலும் நெகட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால் வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து அதை வந்து ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து குழந்தை வேணும் அப்படின்றதுக்காக இந்த தவறை எப்போவுமே செஞ்சிடாதீங்க. எது செய்கிறதா இருந்தாலும், நான் இந்த ட்ரீட்மெண்ட் மட்டும் சொல்லலை, நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து நிதானமாக வந்து முடிவெடுங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள் நிரந்தரமாக உங்களுக்கு குழந்தையின்மையை ஏற்படுத்திடலாம். அதனால் நல்ல மருத்துவரை பார்த்து நல்ல மருத்துவமனையாக பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் மூலயமா குழந்தை உண்டாயிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து உண்டாகும். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க. பீரியட்ஸ் ரெகுலரைஸ் பண்ணுங்கள். உங்கள் ஹஸ்பண்டுக்கும் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸ் கொடுங்க. நிச்சயமாக pregnancy பாசிட்டிவ் ஆகும்.